ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு அற்புதமான ஒரு பதிவு. இன்று பிரபஞ்ச சக்திகள் அதிகமாக நிறைந்து இருக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள். இன்றைய தினம் நீங்கள் எந்த ஒரு வேண்டுதல் வைத்து கேட்டாலும் அது கேட்டபடி கிடைக்கும். அந்த வேண்டுதலை எப்படி வைக்க வேண்டும், இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம தெளிவாக விரிவாக செய்முறை விளக்கத்தோட பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். நம்முடைய வாழ்க்கையில் கேட்டது எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக பிரபஞ்ச சக்தியோடைய ஆற்றல் நமக்கு அதிகமாக இருக்கணுங்க. இன்றைய நாள் மிகவும் அற்புதமான ஒரு நாள். 369, இந்த 369 அப்படின்றது மிகவும் அற்புதமான சேர்க்கை கொண்ட ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். அது இந்த நாளில் வருகின்றது. நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரியை நீங்கள் 18 முறை சொல்லி பாருங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வாழ்க்கையில் தோல்வியே இருக்காது, எல்லாமே நீங்கி வாழ்க்கையில் அனைத்துமே வெற்றி தான் கிடைக்கும். எந்த ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் அதை உங்கள் மனசில் நினச்சிக்கோங்க. நான் சொல்லக்கூடிய வழிமுறையில் பண்ணுங்க. சில பேருக்கு திருமணம் ஆகணும், சில பேருக்கு குழந்தை வரம் கிடைக்கணும், சில பேருக்கு கணவன் மனைவி ஒற்றுமையோடு இருக்கணும், சில பேருக்கு வாழ்நாள் முழுவதுமே கடன் இல்லாமல் இருக்கணும், செல்வ வளம் பெருகணும், வறுமை நீங்கணும்னு நிறைய வேண்டுதல்கள் இருக்கும். அந்த வேண்டுதலை இன்றைய தினம் வைங்க. இன்றைய தினம் என்ன தேதினா 30/6/2025. தேதியின்படி கூட்டுத்தொகை 3. 30 அப்படின்றது 3 கூட்டல் 0 3, மாதமும் பார்த்திங்கன்னா 6, வருடத்தின் கூட்டுத்தொகை வந்து 9, 2 0 2 5. இதை நீங்கள் கூட்டுனீங்கன்னா 9 வரும். அதனால் இன்றைய நாள் 369 அப்படின்ற ஒரு அற்புதமான சேர்க்கை கொண்ட ஒரு நாள். இது ஒரு சக்தி வாய்ந்த ஒரு தேவதை எண் அப்படின்னு சொல்லலாங்க. நம்ம பிரபஞ்சத்திடம் இன்றைய தினம் என்ன கேட்கின்றோமோ அது அப்படியே கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. இப்படியாகப்பட்ட அற்புதம் வாய்ந்த நாளில் நம்ம கண்டிப்பாக வேண்டுதல் வைக்கலாம். இந்த அற்புதம் வாய்ந்த ஒரு நாள் திரும்பவும் ஒரு 9 வருடம் கழித்து தான் கிடைக்கும். அதனால் இதை தவற விட்டுடாதீங்க, சரியாக பயன்படுத்திக்கோங்க. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு எல்லாமே கிடைச்சதுன்னா சந்தோஷம் அதிகமாக இருக்கும்ல. அந்த வகையில் தாங்க அது கிடைப்பதற்கு உண்டான ஒரு வழியை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஏதாவது ஒரே ஒரு கோரிக்கையை வச்சுக்கோங்க. அந்த கோரிக்கையை நீங்கள் ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரை எடுத்துட்டு அதை 3 முறை, 6 முறை, 9 முறைன்னு எழுதிக்கோங்க. 3 6 9, அந்த கோரிக்கையை 3 6 9 அப்படின்னு எழுதிக்கோங்க. அப்படி இல்லைன்னா 18 முறை எழுதிக்கோங்க. அதை 18 முறை எழுதினாலே அதனுடைய கூட்டுத்தொகை 9 தாங்க வரும். இதை நீங்கள் பண்ணலாம். ஒரு பிரியாணி இலை எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலையில் கடன் தீர வேண்டும் அப்படின்னு உதாரணமாக ஒரு கோரிக்கை இருக்குன்னா அந்த கடன் தீர வேண்டும்னு பிரியாணி இலையில் எழுதிட்டு அது மேலே சிறிதளவு நெய் தடவி விட்டுடுங்க. சுத்தமான பசு நெய் தான் தடவணும். இதை வந்து நீங்கள் ஒரு கற்பூரம் கொளுத்தி அதில் எரித்து விட்டுடுங்க. அந்த இலைக்கு பின்பாக 3 6 9 எழுதியிருக்கணும். இது மிக மிக முக்கியம். பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்னா பச்சை நிற பேனா ஸ்கெட்சு பயன்படுத்திக்கோங்க. வேறு ஏதாவது அப்படின்னா நீல நிற பேனா பயன்படுத்திக்கோங்க. இதை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக அது உங்களுடைய பிரபஞ்சத்தினிடம் கொண்டு போய் சேர்க்கும் இந்த கோரிக்கையை. இந்த மாதிரி நீங்கள் எரித்து விட்ட அந்த தூளை வந்து எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டிற்கு வெளியே காற்றில் விட்டுடுங்க. இது ஒரு வழி. இந்த இரண்டு வழிகள் சொல்லியிருக்கேன். நீங்கள் பேப்பரில் எழுதுறீங்கல்ல, அதை மடித்து பூஜை அறையில் ஒரு இடத்துல வச்சுருங்க. கண்டிப்பாக இந்த பிரபஞ்சத்திடம் உங்களுடைய வேண்டுதல்கள் போய் சேரும். என்னைக்கு இந்த வேண்டுதல் நிறைவேறுதோ அதை எரித்து காற்றுல விட்டுடுங்க. அதாவது இந்த 3 6 9 18 முறை எழுதியிருக்குங்க பாருங்க. 9 முறை கூட்டுத்தொகை 9 வரும். இது கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றும். நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. இதனுடன் சேர்த்து நீங்கள் உங்ககிட்ட இருக்கிற அந்த முயற்சியை திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது தான் அதற்கு சக்திகள் அதிகமாக இருக்கும். நம்ம செய்கின்ற ஒவ்வொரு செயலிற்கும் சொல்லிற்கும் அதிக அளவில் சக்தி இருக்குங்க. அதனால் இன்றைய காலத்தில் நம்ம இன்றைய தினத்தில் இந்த விஷயத்தை செய்யும் பொழுது இந்த பிரபஞ்சத்தின் மேலே முழு நம்பிக்கையோடு வைத்து நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேண்டுதல்கள் நிறைவேற ஆரம்பிக்கும். எந்த ஒரு வேண்டுதல் வேணுமோ அதை ஒரு முறை நீங்கள் எழுதிக்கிட்டு, உதாரணமாக திருமணம் நடக்க வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும்னா அதை 18 முறை அந்த பேப்பரில் எழுதிக்கோங்க. நான் பேப்பரில் எழுத முடியாதுமா, நான் வெளியே இருக்கேன், நான் எப்படி வேண்டுதல் வைக்கிறதுனா, நீங்கள் கண்களை மூடிக்கொண்டு முடிந்தால் இன்று இரவு 9 மணிக்குள்ளே இந்த வேண்டுதலை வைங்க. முடிந்தால் மதியம் 3 மணிக்கு ஒரு வேண்டுதல், 6 மணிக்கு இதே வேண்டுதல், 9 மணிக்கு இதே வேண்டுதல் முடிந்தால் வைங்க. அப்படி இல்லைன்னா இரவு நேரம் 9 மணிக்குள்ளே நான் சொன்ன அந்த ஒரு வேண்டுதலை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. 18 முறை நீங்கள் மௌனமாகவும் சொல்லலாம் உங்களுக்குள்ளேயும், இல்லை சத்தமாகவும் சொல்லலாம். பேப்பர் பேனா இல்லைன்னு சொல்கிறவங்க, பிரியாணியில் இல்லைன்னு சொல்கிறவங்க, வேலையில் இருக்கிறவங்க, இந்த பதிவை நீங்கள் எப்பொழுது பார்க்கின்றீர்களோ இன்றைய தினத்தில் கண்டிப்பாக இதை செய்து பாருங்க. இதை மற்றவர்களிடமும் பகிருங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். பிரபஞ்சத்தின் ஆற்றல் அவர்களுக்கும் கிடைக்க வேண்டும். நல்ல விஷயத்தை 4 பேர்கிட்ட ஷேர் பண்ணீங்கன்னா அந்த நல்லது உங்களுக்கு பல மடங்கு பெருகும். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த தேவதை எண் நாளில் இதை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நல்ல மாற்றம் ஏற்படும். இதன் மூலமாக வாழ்க்கை வளமாகும். பணச்செலவுலாம் இதற்கு கிடையாது. நீங்கள் நம்பிக்கை மட்டும் வைத்தால் போதும், நல்லது நடக்க ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன். அனைவரும் கமெண்ட்ல தவறாமல் 369 இதை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. நல்ல மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் வந்தே தீரும். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.